பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வெற்றியின் பாதை காணொளி மூலமாய் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அநேக ஜனங்கள் இன்னைக்கு தோற்று போய் இருளடைந்த முகத்தோடு உலாவி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். தலைகுனிந்திருப்பதை பார்க்கிறோம். வெளியே வருவதற்கு எனக்கு முகமே இல்லை என்று சொல்லுகிறதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை நீங்கள் நான் தோற்று போயிருக்கிறேனே, என் வாழ்க்கையில் வெற்றி இல்லையே, என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த இலக்கை இன்னும் அடையவில்லையே என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் அதற்கு வேதத்தில் நம்ம கிடைக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனை, என்ன செய்தால் நம்ம இருள் நீங்கும், நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசம் அடையும் என்று பார்க்கும் பொழுது சங்கீதக்காரன் எழுதுகிறான். சங்கீதம் 34:5 அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை, அவர்கள் நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை வேளையில் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே காரியம், மனிதர்களை பார்த்து பார்த்து ஏமாந்தது போதும். மனிதர்களுடைய முகத்தை நோக்கி பார்த்து யார் எனக்கு உதவி செய்வாங்க, யார் என்னை உயர்த்துவார்கள் என்று நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்தது போதும். இந்த காலை வேளையில் சற்று நேரம், ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், நீர் என் முகத்தை பார்க்கும்பொழுது என் இருள் நீங்கும், நீர் என்னை பிரகாசமாக நடத்துவீர். அதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமென்.